எரேமியா சொல்லுகிறார் காத்திருக்கிறவர்கள் என்று. பவுலடியார் சொல்லுகிறார் அன்பு கூறுகிறவர்கள் என்று. அன்பு கூறுறவங்களுக்கு நான் நேசிக்கிற ஒருத்தருக்காக காத்திருக்கிற காலம் எனக்கு வேதனை அல்ல, அதில் கற்பனை இருக்கும். ஆ, என் ஆண்டவர் வந்தார்னா எப்படி இருக்கும், ஆண்டவருக்காக காத்திருக்கிறேன்னு வைங்க, ஆண்டவர் வருகைக்காக காத்திருக்கிறேன்னு வைங்களேன், ஆண்டவர் வருகை எப்படி இருக்கும், எக்கால சத்தம் கேட்குமா, நான் மறுரூபம் அடைஞ்சா எப்படி இருப்பேன், இந்த கற்பனையில் அந்த காலம் கட கட கடகடன்னு போயிடும். யாக்கோபு தான் நேசித்த மனைவிக்காக ஏழு வருஷம் ஏழு நாள் மாதிரி வேதவசனம் சொல்லுதில்ல. அப்போது ஆண்டவரை நான் ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா எந்த காரியத்திற்காக நான் காத்திருந்தாலும் அது எனக்கு வேதனையின் காலம் அல்ல, அவரோடு உள்ள உறவில் வேரூன்றுகிற காலங்கள். அல்லேலூயா. அப்புறம் அந்த அந்த வார்த்தைகளுடைய ஒப்புமை நம்ம பார்த்தோம். நீர் செய்பவைகளை, செய்பவைகள்னா செய்கிற காரியம், ஆயத்தம்னா ஏற்கனவே ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். ஆமாவா? சாப்பாடு செய்ய போகிறேன்றதா, ரெடி பண்ணி வச்சுட்டேன்றதா? இது இன்னும் கொஞ்சம் நாம் ரொம்ப வேகமாக ஆண்டவர் செய்து முடிக்கிறதை, அது என்னதான் ஆண்டவர் அப்படி செய்கிறாருன்னா தான் என் கண்ணு அதை பார்க்கல, அது என்னன்னு எனக்கும் விளக்கம் தெரியல. ஆனால் ஒரு காரியம், அதற்கு முந்தின வசனங்களை பார்ப்போமானால் அந்த வசனங்கள் சொல்லுகிறது, வானங்களை கிழித்து இறங்குவார். மூன்றாவது வசனம், எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை செய்வார். ஸோ சம்திங் ரொம்ப பயங்கரமாக ஆண்டவர் கிரியை, ஒரு ஒரு கிரியை செய்ய முடியாத ஒரு ராக்காலம் வரபோது அந்த காலங்களுக்கு முன்பாக எனக்கு ஆண்டவர் எதிர்பாராத காரியங்களை செய்வார். பயங்கர ஆவிக்குரிய ஆச்சரியங்களுக்கு நேராய் தேவன் என்னை நடத்துவார்.